ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், ஸ்டாக் மார்க்கெட்ல இன்வெஸ்ட் பண்ணணும்னு ஆசை இருக்கு, ஆனா எங்க ஆரம்பிக்கிறதுன்னு ஒரு சின்ன குழப்பம் இருக்கா? கவலையப்படாதீங்க. ஒரு பிசினஸை எப்படி ரொம்ப சிம்பிளா புரிஞ்சுக்கிறதுன்னு இன்னைக்கு நாம சேர்ந்து கத்துக்கலாம். வாங்க, இந்த பயணத்தை ஆரம்பிக்கலாம்.
இதுதாங்க நம்மளோட தாரக மந்திரம். ஒரு ஸ்டாக்கோட விலை ஏறுதா இறங்குதான்னு தினமும் பாக்குறது ஒரு ட்ரேடரோட வேலை. ஆனா நாம ஒரு ஓனர் மாதிரி யோசிக்கணும். நீங்களே ஒரு கடையை ஆரம்பிச்சா அதோட நீண்ட கால வளர்ச்சியை பத்தி தானே யோசிப்பீங்க. அதேதாங்க இங்கேயும். இதுதான் உண்மையான முதலீட்டுக்கான முதல் படி.
சரி, முதல் பாகம் நம்ம தொடக்க புள்ளி. நம்பர்ஸ பத்தியெல்லாம் யோசிக்கிறதுக்கு முன்னாடி நாம எடுத்து வைக்க வேண்டிய முதல் படி இதுதான்.
பாருங்க, எந்த ஒரு பிசினஸையும் நம்பர்ஸ் கணக்கு வழக்கு வச்சு பார்க்கறதுக்கு முன்னாடி நாமளே நமக்கு சில பேசிக் கேள்விகளை கேட்டுக்கணும். இது ஒரு ஃபில்டர் மாதிரி. நல்ல பிசினஸ ஆரம்பத்திலே கண்டுபிடிக்க இது நமக்கு ரொம்ப ஹெல்ப் பண்ணும்.
அடுத்தது நம்ம பார்க்க போறது ஒரு சிம்பிளான ஃப்ரேம்வொர்க். நம்மளோட சிந்தனைய வழிநடத்த அஞ்சே அஞ்சு எளிய கேள்விகள் தான். முதல் கேள்வி ரொம்ப சிம்பிள். இந்த கம்பெனி உண்மையில என்னதான் பண்ணுது? இது ஒரு சின்ன குழந்தைக்கு சொல்ற மாதிரி 1-2 வரியில உங்களால சொல்ல முடிஞ்சதுன்னா நீங்க சரியான பாதையில இருக்கீங்கன்னு அர்த்தம்.
இன்னும் தெளிவா சொல்லணும்னா, இந்த கம்பெனி மக்களோட எந்த ப்ராப்ளமை தீர்க்குது, யார் இதோட கஸ்டமர்ஸ், எதுக்காக மக்கள் இதுக்கு பணம் தராங்க. இந்த முதல் ஸ்டெப்லயே ஒரு கம்பெனியை புரிஞ்சுக்க கஷ்டமா இருந்தா அது ஒரு வார்னிங் பெல் மாதிரி. எளிமைதான் இங்க ரொம்ப முக்கியம்.
ரெண்டாவது கேள்வி, இதுக்கு டிமாண்ட் எப்படி இருக்கு? அதாவது திரும்ப திரும்ப தேவைப்படுமா? யோசிச்சு பாருங்களேன், நாம ஒரு ஃப்ரிட்ஜை பல வருஷத்துக்கு ஒரு தடவை தான் வாங்குவோம். ஆனா பாலை தினமும் வாங்குவோம். அது மாதிரி ஒரு கம்பெனியோட பொருளுக்கு திரும்ப திரும்ப தேவை இருக்காங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியம்.
உண்மை என்னன்னா, பரபரப்பான விஷயங்களை விட நிலைத்தன்மை ரொம்ப முக்கியம். திரும்ப திரும்ப தேவைப்படுற பொருட்களை விற்கிற பிசினஸ் பொருளாதாரம் ஏறும்போதும் சரி இறங்கும் போதும் சரி ஸ்ட்ராங்கா நிற்கும். ஃபேஷனா வர புது விஷயங்களை விட மக்களோட அன்றாட தேவைகளை பூர்த்தி செய்யற பிசினஸ் பெரும்பாலும் பாதுகாப்பானது.
மூணாவது கேள்வி, இந்த பிசினஸ்க்கு அப்படி என்ன ஸ்பெஷல்? மார்க்கெட்ல இதே மாதிரி 10 கடைங்க இருக்கும்போது மக்கள் ஏன் இந்த கடைக்கு மட்டும் வராங்க? மத்தவங்களுக்கும் இவங்களுக்கும் என்ன வித்தியாசம்?
ஒரு கம்பெனியோட தனித்துவம் பல விதமா இருக்கலாம். ஒரு பெரிய பிராண்ட் நேம், இல்லனா ரொம்ப கம்மி விலையில கொடுக்கற திறமை, இல்லனா கஸ்டமர்ஸ் அவங்கள விட்டு வேற கம்பெனிக்கு மாறுறது கஷ்டமா இருக்கலாம். சிம்பிளா சொன்னா, கஸ்டமர்ஸ் ஏன் திரும்ப திரும்ப இவனுகிட்டே வராங்கன்னு நாம கண்டுபிடிக்கணும்.
நாலாவது கேள்வி, கம்பெனியை நடத்துற மேனேஜ்மெண்ட் எப்படி யோசிக்கிறாங்க? ஒரு கப்பலை ஓட்டுறது கேப்டன் மாதிரி, ஒரு பிசினஸ வழிநடத்துறது அதோட மேனேஜ்மெண்ட் தான். அவங்களோட முடிவுகள் தான் கம்பெனியோட ஃபியூச்சரை தீர்மானிக்கும். சரி, அவங்க எப்படி யோசிக்கிறாங்கன்னு நாம எப்படி தெரிஞ்சுக்கிறது?
ஒரு நல்ல மேனேஜ்மெண்ட்டை எப்படி கண்டுபிடிக்கிறது? அவங்க எடுக்கிற முடிவுகள் எல்லாம் நீண்டகால வளர்ச்சியை மனசுல வச்சு எடுக்கிறாங்களான்னு பாருங்க. அவங்க சொல்றதும் செய்யறதும் ஒன்னா இருக்கான்னு கவனிக்கணும். இது ரொம்ப முக்கியம்.
கடைசியா அஞ்சாவது கேள்வி, இந்த பிசினஸ் தொடர்ந்து வளர முடியுமா? நாம இன்னைக்கு இன்வெஸ்ட் பண்ணா அடுத்த 10-20 வருஷத்துல இந்த கம்பெனி இன்னும் பெருசா வளர வாய்ப்பு இருக்கான்னு நாம யோசிக்கணும். இங்க ஒரு முக்கியமான விஷயம் என்னன்னா, வளர்ச்சி ராக்கெட் வேகத்துல இருக்கணும்னு அவசியம் இல்ல. ஒரு மராத்தான் மாதிரி அது நிலையானதாகவும் நீடித்ததாகவும் இருக்கணும். அதுதான் ஒரு நல்ல முதலீட்டோட உண்மையான அடையாளம்.
சரி, நாம இப்போ கத்துக்கிட்டத ஒரு சின்ன டெஸ்ட் மாதிரி போட்டு பார்க்கலாமா? ஒரு சின்ன பயிற்சி மூலமா இதை இன்னும் நல்லா புரிஞ்சுக்கலாம்.
வாங்க, XYZ சர்வீசஸ்னு ஒரு கம்பெனி எடுத்துக்கலாம். இப்போ நாம பார்த்த அந்த 5 கேள்வியையும் இந்த கம்பெனிக்கு பொருத்தி பார்க்கலாம். பாத்தீங்களா, நாம ஒரு நம்பரை கூட பார்க்கல. ஆனா இந்த 5 கேள்வி மூலமா XYZ services company முதலீடு செய்ய தகுதியானதா இல்லையான்னு ஒரு முடிவுக்கு வர முடியுது. இதுதான் இந்த ஃப்ரேம்வொர்க்கோட பவர். ஓகே, இப்போ உங்களுக்கான ஒரு முக்கியமான செக்லிஸ்ட். நீங்க எந்த கம்பெனியோட பேலன்ஸ் ஷீட்டை பார்க்கறதுக்கு முன்னாடியும் இந்த 5 கேள்விக்கும் உங்களால தெளிவா பதில் சொல்ல முடியணும். ஒரு ஃப்ளைட் டேக் ஆஃப் ஆகிறதுக்கு முன்னாடி பண்ற செக்லிஸ்ட் மாதிரி தான் இதுவும்.
இதுதான் இன்னைக்கு நாம கத்துக்கிட்ட விஷயத்தோட முக்கியமான சாரம். இந்த பேசிக் கேள்விகளுக்கு பதில் சரியா இல்லைன்னா எந்த நம்பரும் உங்க முதலீட்டை காப்பாட்டாது. முதல்ல பிசினஸோட தரம், அதுக்கப்புறம் தான் கணக்கு வழக்கெல்லாம்.
சரி, இது வெறும் ஆரம்பம் தான். நம்ம பயணத்துல அடுத்த கட்டம் என்னன்னு பார்க்கலாமா?
நம்ம அடுத்தடுத்த பகுதிகளில் நம்பர்ஸை எப்படி புரிஞ்சுக்கிறது, ஒரு கம்பெனிக்கு என்ன விலை கொடுக்கலாம், அப்புறம் மியூச்சுவல் ஃபண்ட்ஸை எப்படி அனலைஸ் பண்றதுன்னு படிப்படியா கத்துக்க போறோம். எப்பவுமே இதை ஞாபகம் வச்சுக்கோங்க. முதல்ல புரிதல், ரெண்டாவது தான் நம்பர்ஸ். இந்த ஒரு வரிய நீங்க கரெக்டா ஃபாலோ பண்ணாலே உங்க முதலீட்டு பயணம் ரொம்ப பாதுகாப்பானதாகவும் வெற்றிகரமானதாகவும் இருக்கும். உங்க முதலீட்டு பயணத்துல உங்களுக்கு ஒரு வழிகாட்டி தேவைப்பட்டா connect2phankk@hotmail.com என்ற மெயில் ஐடியில எங்களை தொடர்பு கொள்ளலாம். ஒரு முக்கியமான விஷயம், இங்க நாம பேசுறது எல்லாமே கல்வி நோக்கத்துக்காக மட்டும்தான். இது முதலீட்டு ஆலோசனை இல்ல. எந்த முதலீட்டு முடிவையும் எடுக்கிறதுக்கு முன்னாடி ஒரு நிதி ஆலோசகர்கிட்ட பேசுறது ரொம்ப அவசியம்.